உங்க எம்எல்ஏ யார், எம்பி யாருன்னு தெரியுமா?
எனக்கு தெரியாது.
எங்கள் எம்எல்ஏ அவர் சரி நாகமேல வருது இல்லை அவர்.
எங்கள் தொகுதி எம்எல்ஏ தான் தெரியும். அவர் தான் அடிக்கடி வந்துட்டு போவார் எங்கள் ஏரியாவுக்கு. எம்பி வரமாட்டாங்க.
எம்எல்ஏ யாருன்னு தெரியாது, எம்பி நரேந்திர மோடி ப்ரோ, அது மட்டும் தெரியும். நரேந்திர மோடி மட்டும் எம்பி, அது மட்டும் தெரியும்
ப்ரோ. நான் வந்து பாண்டிச்சேரி ப்ரோ, எனக்கு இது சம்மந்தமே இல்லை ப்ரோ.
விஜயகாந்த் அடுத்தது கண்டிப்பாக எதிர்கட்சி தலைவராக கன்ஃபார்மாக வருவார்.
என் ஓட் லிஸ்ட்டில் பேரை எடுத்துட்டாங்க.
பேரை எடுத்துட்டாங்களா சார்?
ஒரு டாக்டர் பேர்
எம்எல்ஏ சொல்றீங்க.
இப்போ எதுவும் அதில் அவர் ரஜினி மாதிரி அவர் அடுத்த லெவல் வேஸ்ட்.
2026 கண்டிப்பாக விஜய் வரமாட்டாருன்னு தான் நினைக்கிறேன். அது எப்படி ஐயோ ஃபேன்ஸ்லாம் இது பண்ணிடுவாங்க.
இப்போ விஜய் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காருல்ல, அதை பற்றி நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
அவர் கட்சி ஆரம்பிச்சாரா ப்ரோ?
அவர் சினிமாவில் சம்பாரிச்ச காசெல்லாம் அரசியலில் வந்து காப்பாற்றிக்கலாம்னு நினைக்கிறாரு.
பிளாக் மணியை காட்டுறதுக்காக அரசியலுக்கு வர்றாரு
இல்லையா? அடுத்து புதுசாக ஏதாவது செய்கிறவங்க வரட்டும், செய்யலாம். ஆனால் இவரெல்லாம் வந்து நிச்சயமாக ஒன்று கஷ்டங்க. அதெல்லாம் ரசிகர் ஓட்டு போடலாம், பப்ளிக் ஓட்டு போடாது.
எடுத்த உடனே எல்லாரும் ஜெயிக்கிறது எம்ஜிஆர் கிடையாது. ஃபஸ்ட்டு
எம்பி வந்து கொஞ்சம் பேர் தெரியும், எம்எல்ஏலையும் கொஞ்சம் பேர் தெரியும்.
உங்கள் தொகுதியோட எம்பி எம்எல்ஏ யாருன்னு கேட்டாங்க?
தெரியலையே, ஐயோ அசிங்கப்படுத்துறாங்களே.
தொகுதி எம்எல்ஏ எம்பி யாருன்னு தெரியுமா?
தெரியாதுங்களே.
தொகுதி யார்?
எங்களுதா? எங்களது பொன்னேரி தொகுதி.
பொன்னேரி தொகுதி. எம்பி தொகுதியில்?
எம்பினா திருவள்ளூர் மாவட்டம்.
திருவள்ளூர் மாவட்டம்.
எங்கள் தொகுதி பல்லாவரம் தொகுதி தெரியும். MLA Karunanidhi.
Okay sir. MP?
MP வந்து டிஆர் பாலு.
டிஆர். உங்கள் எம்எல்ஏ யார், எம்பி யாருன்னு தெரியுமா?
எனக்கு தெரியாது.
எங்கள் எம்பி வந்து தயாநிதி மாறன்.
உங்கள் எம்எல்ஏனா?
எங்கள் எம்எல்ஏ அவர் சரி நாகமேல வருது இல்லை அவர்.
எந்த தொகுதினா நீங்கள்?
அண்ணா நகர். அண்ணா நகர்.
இப்போ எங்கள் தொகுதி
உங்க தொகுதி
தாமான் பரசன். தாமான் பரசன்.
தாமான் பரசன் ஆளுநர் தொகுதி.
ஆமாம்.
எம்பி?
எம்பி தெரியலங்க.
எம்பி செஞ்சுரி தானே வரும்?
ஆமாம்.
தமிழச்சி தங்கப்பாண்டியன்.
புரியலங்க.
தமிழச்சி தங்கப்பாண்டியன் கரெக்டா?
பேர் தெரியலங்க, சாரி. எங்கள் தொகுதி எம்எல்ஏ தான் தெரியும். அவர் தான் அடிக்கடி வந்துட்டு போவார் எங்கள் ஏரியாவுக்கு. எம்பி வரமாட்டாங்க, அது தெரியல.
இப்போ தொகுதி எம்எல்ஏ எம்பி யாருன்னு தெரியுமா ஐயா?
ஆ சார்.
யாருங்க ஐயா?
எம்பி வந்து எம்பி எம்எல்ஏ வந்து நாசர்.
ஆவடி.
எம்பி வந்து கிருஷ்ணசாமி நினைக்கிறேன். கிருஷ்ணசாமி.
கிருஷ்ணசாமி. எந்த தொகுதி ஐயா வரும்?
ஸ்ரீபெரும்புதூர்.
ஆ?
ஸ்ரீபெரும்புதூர்.
ஸ்ரீபெரும்புதூர் டிஆர் வீர இது டிஆர் பாலு தானே எம்பி? ஸ்ரீபெரும்புதூர் டிஆர் பாலு தான் எம்பி. தொகுதி எம்பி எம்எல்ஏ யாருன்னு தெரியுமா?
எம்எல்ஏ யாருன்னு தெரியாது, எம்பி நரேந்திர மோடி ப்ரோ, அது மட்டும் தெரியும். நரேந்திர மோடி மட்டும் எம்பி, அது மட்டும் தெரியும் ப்ரோ.
அது பிரைம் மினிஸ்டர். நான் கேட்டது உங்க தொகுதி எம்பி.
அது தெரியாது ப்ரோ.
அது தெரியாது. உங்க தொகுதி எம்பி எம்எல்ஏ யாரு?
ப்ரோ சீரியஸாக பாலிடிக்ஸில் இன்ட்ரெஸ்டே கிடையாது. அவ்வளோ அதை பற்றி பார்க்க மாட்டேன். லைட்டாக பார்ப்பேன். எம்பி அதெல்லாம் தெரியாது
ப்ரோ. நான் வந்து பாண்டிச்சேரி ப்ரோ, எனக்கு இது சம்மந்தமே இல்லை ப்ரோ.
பாண்டிச்சேரி தான் விஜய் டார்கெட் பண்றாரு, நீங்க தான் சொல்லலாம் ப்ரோ. புஷியானது உங்க ஊர் எம்எல்ஏ தானே, முன்னாள் எம்எல்ஏ தானே, அப்ப நீங்க சொல்லுங்க.
அப்படிலாம் இல்லை ப்ரோ. எங்க
எங்களுக்கு சங்கர் வந்து எம்எல்ஏ, திருவத்தூர் தொகுதி.
Okay sir.
Shankar வந்து எம்எல்ஏ.
எம்பி?
எம்பி எனக்கு தெரியல.
எந்த தொகுதியில் வருதா தெரியுமா உங்களுக்கு?
நான் திருவத்தூர் தொகுதி நம்மளுக்கு.
ஓகே.
எம்எல்ஏ வந்து
தொகுதி பேரா தெரியுமா?
தொகுதி பேர் ஆவடி.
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 ஆவடி ஹரின்னு நினைக்கிறேன்.
ஆவடி. ஆவடி எம்எல்ஏ நாசர் இருந்தார்.
ஆவடி இப்போ நாசர். ஆமாம்,
நாசர் இருக்காரு. எம்பி வந்து எங்களுக்கு பூந்தமல்லி தொகுதின்னு நினைக்கிறேன்.
ஸ்ரீபெரும்புதூர் வருமா? அரக்கோணம். அரக்கோணம் வருமா?
அரக்கோணம், பூந்தமல்லி அல்லது
ஸ்ரீபெரும்புதூர். அப்புறம் டிஆர் பாலு வருவார்.
எங்கள் தொகுதி வந்து டிஆர் பாலு எம்பி, எம்எல்ஏ வந்து செல்வப்பெருந்தகை.
செல்வப்பெருந்தகை.
ஆமாம், கண்டிப்பாக ப்ரோ. விஜயகாந்த் அடுத்தது கண்டிப்பாக எதிர்கட்சி தலைவராக கன்ஃபார்மாக வருவார். சப்போஸ் அவர் நித்திர 234 தொகுதியில் அவர் ஒரு தொகுதி கன்ஃபார்மாக ஜெயிச்சிருவார். எங்கே நின்னாலும் ஜெயிச்சிருவாரு. மித்த தொகுதி வந்து தெரிஞ்ச ஆளுங்களாம் நிறுத்தினார்னா கரெக்டாக இருக்கும். அதுதான் எங்களுக்கு டவுட். ஆனால் எதிர்கட்சி கன்ஃபார்ம் தலைவர் அவர்.
எங்கள் தொகுதி எம்எல்ஏ வந்து காங்கிரஸில் இருக்காங்க. பொன்னேரி தொகுதி எங்களுதுங்கள.
பொன்னேரி. MP sir?
MP வந்து வேணுகோபால்.
சார்?
வேணுகோபால்.
திருவள்ளூர் தொகுதி.
முஸ்லீம்க்கு வேளச்சேரி.
வேளச்சேரி தொகுதி காங்கிரஸ் எம்எல்ஏ.
அசானா?
அசான். எம்பி வந்து தென்சென்னை தொகுதி வரும்.
தமிழச்சி தான்.
ஆ.
ஒரு டாக்டர். டாக்டர் பேர்
எம்எல்ஏ சொல்றீங்களா எம்பி சொல்றீங்களா?
எம்எல்ஏ.
எம்எல்ஏ எந்த தொகுதி மேடம்?
இங்கே சூளைமேடு.
சூளைமேடு.
தௌசண்ட் இது வரும், அண்ணா நகரில் வரும்.
அண்ணா நகர் எழிலன்.
எழிலன், டாக்டர் எழிலன்.
இது வந்து எம்பி வந்து தயாநிதி மாறன்.
ஆமாம்.
எம்எல்ஏ ஒரு துரைமுருகன், எம்பி வந்து அவங்க பையன்.
எம்பி வந்து உங்களுடைய தொகுதி எம்எல்ஏ எம்பி யார்
சார்? எங்கே சார்? இங்கே 1000 விளக்கு.
1000 விளக்கு.
ஆமாம்.
எழிலன் நாகநாதன்
சார். எழிலன். எழிலன்.
எம்பி வந்து தயாநிதி
தயாநிதி மாறன்.
அதான் கருணாநிதின்றவர் தான்.
சார்?
கருணாநிதி, பல்லாவரம். பல்லாவரம் தொகுதி.
பல்லாவரம் தொகுதி. எம்பி?
எம்பி
பல்லாவரம் வந்து தாம்பரம் தொகுதி வருமா?
எங்கள் ஏரியாவே கருணாநிதி தான்.
எம்எல்ஏ யாரு, எம்பி யாருன்னு தெரியுமா?
தெரியும். எம்எல்ஏ வந்து நான் தாம்பரம் எஸ்ஆர் ராஜா, எம்பி வந்து டிஆர் பாலு.
எம்பி எம்எல்ஏ யாருன்னு தெரியுமா?
எம்பி வந்து கொஞ்சம் பேர் தெரியும், எம்எல்ஏலையும் கொஞ்சம் பேர் தெரியும்.
உங்க தொகுதியோட எம்பி எம்எல்ஏ யாருன்னு கேட்டாங்க.
தெரியலையே, ஐயோ அசிங்கப்படுத்துறாங்களே. வெளியூர் நாங்க.
பரவாயில்ல, இல்ல.
நார்த் இந்தியா. தெரியலையே.
சரி, ஓகே.
எனக்கு ஞாபகம் இருக்கு. எம்எல்ஏ வந்து எங்க இதுல வந்து
எந்த தொகுதினா தெரியுமா? எம்எல்ஏ யாரு, எம்பி யாருன்னு தெரியுமா?
என் தொகுதி எம்எல்ஏ வந்து இப்போதைக்கு சபாராஜேந்திரன். சபாராஜேந்திரன் தான். நான் கடலூர் தொகுதி வந்து என் நெய்வேலி தொகுதி. எம்பி வந்து யாருன்னு தெரியல.
கடலூர் வந்து ரமேஷ்னு நினைக்கிறேன். அப்படிங்களா?
கடலூர் தெரியலனா நான் நெய்வேலி தொகுதி. நெய்வேலி தொகுதியோட எம்எல்ஏ வந்து சபாராஜேந்திரன், எம்பி வந்து ஓ ஓகே.
கடலூருக்குள்ள தான் வரும்.
உங்களுக்கு நீங்க ஓட்டு போட்டிருக்கீங்க, யார் உங்க தொகுதி எம்எல்ஏ யாரு, எம்பி யாரு?
எம்எல்ஏ வந்து ஓ ஜோதி, எம்பி வந்து
தெரியாது.
இல்லை இல்லை, அவர் பேர் ஞாபகம் இருக்கு. பொதுத்துறை அமைச்சர். பொதுத்துறை அமைச்சரா ஏவாவேலு.
எம்பி யாருன்னு கேட்டேன்.
எம்பியா தெரியல ப்ரோ.
எந்த தொகுதி?
திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை வந்து சிஎன் அண்ணாதுரை நினைக்கிறேன்.
அண்ணாதுரை.
இப்போ 26ல் விஜய் வந்து கண்டெஸ்ட் பண்ண போறதா சொல்லியிருக்காரு சார்.
ஆமாம்,
அதை பற்றி உங்களோட அபிப்பிராயம்?
நான் welcome பண்ணுறேன். நியூ ஜென்ரேஷன் வரணும், நியூ ஜென்ரேஷன் வரணும். அதனால் நான் welcome பண்ணுறேன். அட்லீஸ்ட் ஒரு சேஞ்ச் எதிர்பார்க்கலாம் அவர்கிட்ட, அது கொஞ்சமாவது.
இப்போ 26ல் விஜய் வரேன்னு சொல்லியிருக்காருல்ல, அதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க?
விஜய் தெரில பிரதர், நானும் விஜய் ஃபேன் தான். வந்தால் மற்றவங்க மாதிரி அரசியலுக்கு வந்து மாறாமல் அவர் சொன்னதை செஞ்சாருன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
இப்போ 26ல் விஜய் வரப்போறதா சொல்லியிருக்காருல்ல, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நான் சொன்னா எடுத்துப்பீங்களா அதை? அதாவது வந்து அவர் ஒரு நடிகர், அவர் இவ்வளோ நாள் நடிச்சிருந்தார்.
மக்கள் கருத்து தானே.
அவருடைய பண பலன்லாம் வந்து பிளாக் மணியை காட்டுறதுக்காக அரசியலுக்கு வர்றாரு. இதான் உண்மை.
ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? வந்தா
வாய்ப்பு. அவர் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாரோ அதுக்கேற்ற மாதிரி அவர் வரலாம். இப்போதான்
இல்லை, இப்போ ஏற்கனவே வந்து நிறைய நடிகர்கள்லாம் வந்துருந்துருக்காங்க.
ஆமாம்.
ஆனால் யாரும் பெருசாக போகல. எம்ஜிஆர், விஜயகாந்த் அதிகபட்சம்.
ஆமாம்.
நடுவில் நிறைய பேர் வந்துட்டு இல்லாமல் போயிருக்காங்களா?
ஆமாம்.
அந்த மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நினைக்கிறீங்களா?
இல்லை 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 இல்லை, இவர் நல்லா முயற்சி பண்ணுறாரு, நல்லா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா யங்ஸ்டேஜ் எல்லாம் வந்து இவர் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா வருவார், லைஃப்பில் வந்து நல்லா வருவார்.
விஜய்க்கு வந்து ஒரு கொடுத்து பார்க்கலாம், ஒரு டைம், ஒரு சான்ஸ். பட் எல்லாருக்கும் கொடுத்தாச்சு, இவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாமே, கரெக்டுங்களா?
26ல் விஜய் வந்து கண்டெஸ்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காருல்ல, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
விஜய் வந்தால் எல்லாருக்குமே சந்தோஷம். ஏன்னா மக்கள் எல்லாருமே வந்து ஒரு மாற்றத்துக்காக தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அவர் நல்லா பண்ணுறாருன்னா கண்டிப்பாக அவருக்கு ஓட்டு விழும். மற்றபடி நிறைய பேர் வந்துட்டு நிறைய பேர் காணாமல் போயிருக்காங்க, அது எப்படின்னு தெரியல. நல்லா பண்ணுறாருன்னா கண்டிப்பாக வரும். நாங்களே கூட எதிர்பார்த்துட்டு தான் இருக்கோம்.
26ல் விஜய் வரப்போகிறதா சொல்லியிருக்காருல்ல, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அவரு வரலாங்க, அவரு அவர் ரசிகர் போடலாம், செய்யலாம். நம்ம அப்பத்துலேருந்தே ஒரு இதோட வரோம். நம்ம எந்த வழியில் இருக்கிறோமோ, அதாவது இன்னொரு அரசியல் எந்த வழியோ அந்த வழி தான் நம்ம போகிறோம். யாருமே இது வரைக்கும் இந்த சிகரெட்டு, இந்த சரக்கு இதை பற்றி யாருமே சொல்லலை. மது பற்றி என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்தாருன்னா அவர் ஆரம்பத்தில் அதான் சொல்கிறாரு. உங்கள் வீட்டிலே ஒரு விஷயம் இந்த மாதிரி இருந்தாக்கா, உங்கள் பையனே இந்த மாதிரி பண்ணாக்கா உங்களுக்கு வந்து அது கெட்டதாக தான் புரியும். அது இப்போத்துலேருந்தே தடை செஞ்சுட்டாக்கா எல்லாருக்கும் நல்லது.
இப்போ 26ல் நடிகர் விஜய் அரசியலுக்கு வர போறாரு அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அது நல்ல வரவேற்பு ஏற்றுவோம்.
வந்தா நல்லது.
வந்தா
ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு.
இப்போ விஜய் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காருல்ல, அதை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க?
அவர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரா ப்ரோ?
தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சு ஒரு 4 நாளா ஊரே
தெரியும் ப்ரோ, பார்த்தேன் ப்ரோ. ஆனால் அதை கண்டுக்கல ப்ரோ. நான்
கண்டுக்கல. ஓகே, இப்போ 26ல் அவர் வந்து சிஎம் எலெக்ஷன்ல நிற்க போறாரு, தமிழ்நாட்டு சிஎம்க்கு. நீங்க ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? போடுவீங்களா?
வாய்ப்பு இருக்கு ப்ரோ.
விஜயுடைய அரசியலை பற்றி
சீரியஸாக அப்புறம் கட்சி ஆரம்பிச்சதெல்லாம் ஓகே தான். பட் மூவிஸை விட்டு வெளில வராருன்றப்போ அது கண்டிப்பாக ஏற்றிக்க முடியல. கட்சி ஒரு பக்கம் பார்த்தாலும் மூவிஸ் கண்டினியூஸாக போயிட்டு இருந்தா ஓகே தான். பட் மூவியே இல்லைன்ட்டாரு.
கமல்லாம் வந்து நடிச்சுக்கிட்டே இருக்காருங்கும் போது அதை கிண்டல் பண்ணாங்கல்ல.
ஆமாம் ப்ரோ, பட் ஓகே, அதை கிண்டல் பண்ணாலும் பட் மூவி கரெக்டாக வருது. இப்போ விக்ரம்லாம் நல்லா ஓடுச்சு, சக்ஸஸ் ஆச்சு. அந்த மாதிரி இப்போ விஜய் வந்து அரசியல் பார்த்துட்டு மூவிஸ் ஒரு பக்கம் பார்த்தா ஓகே, பட் மூவிஸே வேணாம், இப்போ இருக்கிற ரெண்டு படத்தை மட்டும் முடிச்சுட்டு அப்படியே அரசியல் வந்துடுன்றது சாட்டிஸ்ஃபைடாக இல்லை ப்ரோ.
இப்போ வந்து நடிகர் விஜய் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. போன வாரம் கட்சி பேரை கூட அறிவிச்சிருந்தாரு. 24க்கு வரல, 26ல் வராரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அறிவிப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? 26ல் விஜய் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா? இல்லை நீங்கள் ஓட்டு போடுவீங்களா?
அது வந்து அவங்களோட சூழ்நிலை, அவங்க எல்லாருமே அரசியலுக்கு வராங்க, அவங்கவுங்களோட திறமை அது. யார் நல்லா செய்கிறாங்கன்னு வந்து சொல்கிறது இல்லை. சில பேர் கேள்வி கேட்குறாங்க, இவங்க வந்தால் வந்து செய்யலான்னு. அதே மாதிரி தான் வந்தார் விஜயகாந்தம், அவரை ஒழுங்காக செய்ய விடலையே யாரும். அது மாதிரி மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது, பொறுத்து தான் பார்க்கணும்.
விஜய் புதுசாக கட்சி ஆரம்பித்து எதுக்காக பண்ணுறாருன்னு தெரியல. அதில் அரசியல் இருக்குது, பின்னணி இருக்குது, காரணங்கள் நிறைய இருக்குது. இருந்தாலும் அவர் நல்ல ஒரு ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்சியில் போய் சேர்ந்து அதில் தன்னுடைய கோட்பாடுகளை வலியுறுத்தி, தொடர்ந்து வலியுறுத்தி அதை மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய் அந்த கட்சியையும் சரி பண்ணி சமூகத்தில் இருக்கக்கூடிய அந்த கட்சி அரசியல்லையும் சில நல்ல மாற்றங்களை கொண்டு வந்திருந்தார்னா அவர் உண்மையிலேயே பெரிய தலைவராக இருப்பார். இப்போ ஒன்றும் இது இல்லை. இதை இவர் என்னன்னா இருக்கக்கூடிய ஆல்ரெடி இருக்கக்கூடிய கட்சிகளோட போட்டி போட்டு திரும்ப அவர் தன்னுடைய கட்சியை பெரிய லெவலில் எடுத்துகிட்டு வந்து எல்லா மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் அதை கொண்டுட்டு வந்து அவருடைய கோட்பாட்டை வந்து சமூகத்தில் நிலைநாட்டி அது வர்றதுக்கு ரொம்ப காலம் ஆகுமோ அப்படின்றது என்னுடைய கருத்து.
அந்த யோசிக்க வேண்டிய விஷயம் அது. ஏன்னா திடீர்னு வந்துட்டா நம்ம வந்து எதுவுமே இது பண்ண முடியாது, யோசிச்சு தான்.
நான் நினைக்கிறேன் அநேகமாக சினிமாவை விட்டு வர மாட்டார். ஆடின காலும் பாடின வாயும் சும்மா இருக்காது. உடனே விட்டுட்டு வர முடியாது. வந்தால் இளைஞர்கள் செல்வாக்கு தான் நிறையா இருக்கும், பெரியவங்க செல்வாக்கு அவ்வளோவா இருக்காது.
இப்போ விஜய் வந்து 26ல் தேர்தலுக்கு வர போகிறதா சொல்லியிருக்காரு, கட்சி அறிவிச்சிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? 26ல் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, not now. இன்னும் கொஞ்சம் கிரவுண்ட் ஒர்க் பண்ணால் நல்லாயிருக்கும். கிரவுண்ட் ஒர்க் வேணும் அவருக்கு. இன்னும் கொஞ்சம் அவரோட இதை ரீச் ஆகணும். அவர் நல்லது பண்ணி ரீச் ஆகணும்.
கொஞ்சம் 2 இயர்ஸ் டைம் எடுத்துக்கிறாருல.
போகாது, கண்டிப்பாக போகாது. இன்னும் கொஞ்சம் கிரவுண்ட் ஒர்க் வேணும்.
26ல் விஜய் வர போகிறதா சொல்லியிருக்காரு, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அவர் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா?
விஜய் ஓரளவு கணிசமான இடத்தை பிடிக்க வாய்ப்பு இருக்கு.
ஆட்சி அமைக்கிறதுங்கிறது கஷ்டம்.
ஆட்சி அமைக்கிறது அந்த அளவுக்கு வாய்ப்பு கம்மி தான், குறைவு தான்.
சரி, இப்போ 26ல விஜய் வராரு சார், அதை பத்தி
அது இப்போ
இல்லை ஏதாவது அபிப்பிராயம் இருக்காது?
இப்போ எதுவும் அதில் அவர் ரஜினி மாதிரி அவர் அடுத்த லெவல் வேஸ்ட்.
இல்லை சார், அவர் வந்து கட்சி அறிவிக்கவே இல்லை, இவர் கட்சி பேரை அறிவிச்சுட்டாரு.
ரெண்டும் ஒன்று தானே சார். இவர் அறிவிச்சு 26க்கு வர்றது அவர் அர்த்தமே இல்லையா?
2 வருஷம் டைம் எடுத்துக்காங்க சார்.
2 வருஷம் டைமில் யாரு இருப்புன்னே தெரியாதே. நெருக்கடி இருக்குல்ல. நாளைக்கு வந்து களத்துக்கு வந்தால் பதில் சொல்லலாம். நடக்காத விஷயத்தை பற்றி எப்போ பேசு?
இல்லை, நம்ம அதாவது அந்தந்த நேரத்தில் எப்படி பொசிஷன் இருக்கோ அப்படி இது பண்ணிட்டு போக வேண்டியதுதான்.
இப்போ 26க்கு தேர்தலுக்கு விஜய் வரதா சொல்லியிருக்காரு சார். 26 தேர்தலில் விஜய் போட்டி போட போறதா சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
அவங்களாம் எப்படி என்ன பண்ண போறான்னு சொல்ல முடியாது சார். ஏன்னா அவங்களுடைய கணிப்புலாம் வேற, நம்மளுடைய கணிப்பு வேற. நம்ம அதை வந்து இப்போதைக்கு சொன்னோம்னா அது நல்லா இருக்காது சார்.
விஜய் வந்து ஒரு நடிகர், எம்ஜிஆர் மாதிரி அவரும் நடிகர் வந்து இப்போ எம்ஜிஆர் வந்து என்ன பண்ணாரு?
சார் 10 வருஷம் ஆட்சி பண்ணியிருக்காரு.
ஆட்சி தானே பண்ணாரு. வேற என்ன சாதனைகள் ஏதாவது அப்படியே இருக்கா? ஒன்றும் இல்லை. யார் இருந்தாலும் இல்லை. காமராஜர் பண்ணது அப்படியே தான் இருக்கு. அடுத்து யாரும் புதுசாக ஒன்றும் செய்யலை இல்லையா? அடுத்து புதுசாக ஏதாவது செய்கிறவங்க வரட்டும், செய்யலாம். ஆனால் இவரெல்லாம் வந்து நிச்சயமாக ஒன்று கஷ்டங்க. அதெல்லாம் ரசிகர் ஓட்டு போடலாம், பப்ளிக் ஓட்டு போடாது. கரெக்டா? இது உண்மை. ரசிகர் வந்து ஓட்டு போடலாம், விஜய் ரசிகர் ஓட்டு போடலாம். பொதுமக்கள் நான் இப்போ என்ன மாதிரி எவ்வளோ பேர் இருப்பாங்க, அவங்களாம் ஓட்டு போட முடியாது.
இப்போ எம்ஜிஆர் வரும்போது ரசிகர்கள் ஓட்டு போட்டாங்க, அப்புறம் மக்கள் ஓட்டு போட்டாங்கல்ல.
ரசிகர் அதாவது அவருக்கு போட்டாங்க தெரியாம, ஆனால் அதுக்கப்புறம் தான் யோசிக்கிறாங்க. இப்போல்லாம் யோசிக்கிறாங்க ரொம்ப, அவர் என்ன பண்ணார் ஏது பண்ணாருன்னு. நிச்சயமாக நான்லாம் யோசிக்கிறேன் இல்லையா? யோசிக்கக்கூடிய விஷயம்தான் அது.
இப்போ 26ல விஜய் வந்து அரசியலுக்கு வர போறாரு, தேர்தல் நிற்க போறதா சொல்லியிருக்காருல்ல?
இல்லை, சொல்லலை.
சொல்லியிருக்காரு சார்.
நிற்கிறேன்னு சொல்லியிருக்காரு. என்னைக்கு?
ஆமாம் சார், போன வாரத்தில் கட்சி ஆரம்பிச்சு
நேத்தா இன்னைக்கா? அவர் நிற்கிறேன்னு சொல்லலையே.
26ல தேர்தலில் போட்டியிட போறோம்னு சொல்லியிருக்காங்க சார்.
அவர் போட்டி விட போறாரு.
ஆமாம் சார், எம்எல்ஏக்கு 26ல சிஎம் கேண்டிடேட் அவரு.
எம்பியா? ஆ, ஓகே
24ல நிற்கல, 26ல கட்சி போட்டியிடும், நான் நிற்க போறேங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஓகே.
ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஏன் அவர் வரணும், யார் வேணா வரலாம்ல, அது வரட்டும்.
வருது இல்லை, அது இப்போ சினிமாக்காரங்க வரக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு தாட் சொல்கிறாங்கல்ல.
அப்படிலாம் யாரும் சொல்லலையே.
ஒரு சிலர் ஜென்ரல் ஒப்பீனியன் பப்ளிக்கிட்ட அந்த ஒரு ஒப்பீனியன் இருக்குல்ல.
அப்படிலாம் இல்லை. உங்க சினிமாலேருந்து வரக்கூடாதுன்னு ஒன்றும் கிடையாது. அவங்க இந்த இந்த தமிழ்நாட்டோட அரசியல் அதோட நாலேஜோட வர்றவங்களுக்காக நம்ம ஒன்றும் எதிர்ப்புலாம் தெரிவிக்கிற அளவுக்குலாம் எதுவும் நான் பார்க்கல. அப்படி எதுவும்.
இப்போ 26ல விஜய் வந்து தேர்தலில் போட்டி விட போகிறதா சொல்லியிருக்காரு, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அவருக்கு கொஞ்சம் வரணும், நல்லது பண்ணணுன்ற இது எய்ம் இருக்குது. அது என்கரேஜ் பண்ணப்பட வேண்டிய விஷயம்தான்.
ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
வாய்ப்பு இருக்குது.
எடுத்த உடனே எல்லாரும் ஜெயிக்கிறது எம்ஜிஆர் கிடையாது ஃபர்ஸ்ட். அது அவர் ஒருத்தர் தான். மைட் பி 26 இல்லைன்னா நெக்ஸ்ட் 31ல வாய்ப்பு இருக்கு. நாட் 26ல எனக்கு தெரிஞ்சு I don't think so.
2026ல கண்டிப்பா விஜய் வரமாட்டாருன்னு தான் நினைக்கிறேன். அது எப்படி ஐயோ ஃபேன்ஸ்லாம் இது பண்ணிடுவாங்க.
இல்லை பரவாயில்ல.
எப்படி ஜென்ரலாக வந்து பேசணும்னா ஃபேன்ஸை வச்சு ஓட்டுலாம் வாய்ப்பு இல்லை.
என்ன
அது நம்மள மாதிரி ஜென்ரேஷனுக்கு வேணால் ஓகே சொல்லலாம். பெரியவங்களுக்குலாம் அது ஒத்து வராது. நிறைய பேர் இவ்வளோ வருஷம் அரசியலில் இருந்தவங்களே எதுவும் பண்ண முடியல. இது வரைக்கும் சினிமால இருந்து அரசியல் வந்து எம்ஜிஆர் தவிர வேறு யாரும் சாதிச்சது இல்லை. அதனால மேபி கம்மி தான். ஆனால் வந்தாருன்னா பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ 26ல் விஜய் வந்து அரசியலுக்கு வராருன்னு சொல்லியிருக்காருல்ல, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஓட்டு போடுவீங்களா?
அனுபவம் இருந்தா கண்டிப்பா யார் வேணா ஜெயிக்கலாம். அனுபவம் இருந்தா யார் வேணா கண்டிப்பா ஜெயிக்கலாம்.
26ல் 2 வருஷம் இருக்கு.
அது எப்படின்னா, அவர் சினிமால சம்பாரிச்ச காசு எல்லாம் அரசியல வந்து காப்பாத்திக்கலாம்னு நினைக்கிறாரு. அப்படி கூட இருக்கலாம். அவர் ஜெயிக்கின்ற தாட்ல வரல, இல்ல எப்படி வேணா இருக்கலாம்.
ஸோ இப்போ நீங்கள் ஓட்டு போடுறீங்கன்னா எதனால் ஒரு கட்சிக்கு ஓட்டு போடணும்னா எந்த அடிப்படையில் ஓட்டு போடுறதுக்கு நீங்கள்?
அதில் ப்ரோ, இதுக்கு முன்னாடி இந்த ஆட்சி நல்லா இருந்துச்சா, ஏதாவது பண்ணுவாங்களா அப்படின்னு யோசிச்சு தான் போடுவோம். பட் யாரும் பண்ணுறதில்ல. போடுறது போடுவோம், நல்லா பண்ணுவாங்கன்னு போடுவோம், அவ்வளோதான்.
இருந்தாலும் விஜய் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். நான் அவரோட இங்கே லயோலா கல்லூரியில் படித்த அந்த சக ஆண்டு மாணவன் என்கிற, நாங்களாம் ஒரே பேட்ச் என்கிற வகையில் ஒரு நண்பராக தான் நான் அவரை பற்றி பேசிக்கிட்டு இருப்பேன். அந்த வகையில் என்னுடைய கருத்து தாழ்மையான கருத்து.
இப்போ 24ல் இந்த ஒரு பிரச்சனை இருக்குது எங்கள் தொகுதியில், அதை சரி பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும், அவங்களுக்கு நான் ஓட்டு போடுவேன், இல்லை அந்த பிரச்சனையை சரி பண்ணி கொடுத்தா நல்லா இருக்குங்கிற மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு இஷ்யூஸ்?
பிரச்சனை குரோம்பேட்டில் வந்து டிராஃபிக் கன்ஜெஷன் தான்.
பிரச்சனை நிறைய இருக்கு தமிழ்நாட்டில், நிறைய பிரச்சனை இருக்கு.
இல்லை, இந்த முக்கியமான பிரச்சனை குறைந்தபட்சம் இதுவாவது முதல்ல தீர்க்கணுங்கிற மாதிரி ஏதாவது பிரச்சனை.
மழை சீசனில் இந்த காவா தண்ணிங்கெல்லாம் வந்து கரெக்டாக பண்ணாங்கன்னா எல்லாருக்கும் சௌகரியமாக இருக்கும். வேற எதுவும் பிரச்சனை அதுதான். நிறைய பேர் அவசரப்படுறாங்க, வேற ஒன்றும் இல்லை, அதுதான்.
அடுத்து 24 தேர்தல் வருது இல்லை, எந்த கட்சி பேர் சொல்ல வேண்டாம், இந்த ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க அப்படின்னா அந்த கட்சிக்கு நான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்டிருப்பீங்கல்ல, அந்த மாதிரி எதை நிறைவேற்றினா நல்லா இருக்கும், இல்லை அவங்களுக்கு நான் ஓட்டு போடுவேன் ஏதாவது?
மக்கள் சொல்கிற மாதிரி யாருமே செய்யறது இல்லை. செய்யறத வந்து சொல்கிறது அவங்க சொல்கிறது இல்லை. ஏதோ ஒன்று அவங்க அந்த நேரத்துக்கு ஜெயிக்கிற நேரத்துக்கு சொல்லிக்கிறாங்க. மற்றபடி ஒன்றும் அவங்க செய்ய போகிறது எதுவுமே இல்லை. மக்களுக்காக உண்மையான பாடுபடுறவங்க எவனுங்க யாரும் இல்லை.
இப்போ
அவங்க அவங்க அவங்கவுங்க சுயநலத்தை தான் பார்க்குறாங்க ஒழிச்சு மற்றபடி ஒன்றும் இல்லை.
இந்த வாக்குறுதி நிறைவேற்றினா அந்த கட்சிக்கு நான் ஓட்டு போடுவேன், இல்லை இந்த வாக்குறுதி கொடுத்தா நான் ஓட்டு போடுவேங்கிற மாதிரி நீங்கள் தான் வாக்குறுதி வச்சிருப்பீங்கல்ல ஓட்டு போடுறதுக்கு ஒரு காரணம், அது என்ன காரணமா நீங்கள் வச்சிருக்கீங்க?
வாக்குறுதி என்னன்னா, அந்த ஜாதி மதத்தை வச்சு அரசியல் பண்ணுறவங்களுக்கு ஓட்டு போட முடியாது. அதெல்லாம் தாண்டி மக்களுடைய நலனை மட்டும் அக்கறையோட அவங்க வாக்குறுதி கொடுத்தாங்க. மக்கள் நலனின் அக்கறை கொண்டு அதன் சம்பந்தமாக இப்போ ஏழைகளை அந்த ஏழை ஒழிப்பு, மற்றபடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, பொருளாதார நடவடிக்கைகளில் வந்து ஊழல் லஞ்சம் இல்லாமல் நேர்மையான வழியில் தொழில் நடத்துவது, அரசாங்கம் நடத்துவது, அப்படிப்பட்ட வாக்குறுதிகளை யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வாக்களிக்கிறதா நல்லது.
இந்த மாதிரி பிரச்சனை நிறைய பிரச்சனை இருக்குது. அது வந்து அரசியல்வாதி வந்து ஓட்டு வாங்குற வரைக்கும் தான் வந்து சொல்லுவாங்க, நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்றது. மற்றபடி ஓட்டு வாங்கிட்டு பிறகு தொகுதி பக்கம் கூட யாரும் வர்றது கிடையாது. நம்மளா ஏதாவது தேடி போனால் கூட அவங்க வந்து பார்க்கலாம் பார்க்கலான்ற மாதிரி தான் இருக்குமே. எல்லாமே வந்து அந்த மாதிரி இப்போ வந்து ஒரு ஒரு அளவுக்கு வந்து இந்த என்ன சொல்கிறது, நம்ம தமிழ்நாட்டோட வந்து கூட்டணி கட்சின்று போகாத ஒரே ஒரு ஆள் வந்து சீமான். ஒரு உதாரணம் சொல்றேன், நான் அந்த கட்சி கிடையாது சொல்கிறேன். அவரு தான் மட்டும்தான் இந்த பக்கம் காசு வாங்கிட்டு கூட்டணி சேர்றது, மறுபடியும் ஏடிஎம்கேலேருந்து டிஎம்கே போகிறது, டிஎம்கே ஏடிஎம்கே போகிறது, அந்த மாதிரி கட்சிங்க ஒரு நல்ல கட்சியாக வந்து செய்கிறான்றா அதுக்கு போடலாம், அவ்வளோதான்.
இப்போ 24 தேர்தல் வரப்போகுது. இந்த கோரிக்கையை நிறைவேற்றி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஏதாவது கோரிக்கை இருக்கா? இல்லை இதை நிறைவேற்றி கொடுக்குறவங்களுக்கு தான் ஓட்டு போடுவேன்னு அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஒரு
என் ஓட் லிஸ்ட்டில் பேர் எடுத்துட்டாங்க.
பேரை எடுத்துட்டாங்களா சார்?
நான் 25 வருஷமாக ஒரே வீட்டில் இருக்கிறேன். வருஷம் வருஷம் எழுதி கொடுக்குறேன். அடுத்த வருஷம் பேர் எடுத்துடுறாங்க. ஏன்னு தெரியல. இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் சொல்லுங்கள்.
பேரை எடுத்துடலாங்களா?
இந்த வருஷம் பேர் எடுத்துடுறாங்க. இந்த வருஷம் சேர்க்குறேன், பேரை ஃபில்லப் பண்ணி பேரை சேர்க்குறேன்.
ஃபார்ம் கொடுக்குறீங்க, கொடுக்கும்போது அந்த ஃபைனல் டிராஃப்டில் பேர் வருது.
பேர் வருது. அடுத்த வருஷம் செக் பண்ணும்போது
ஆனால் எலெக்ஷன் வரும்போது பேர் எடுத்துட்டாங்களா?
பேர் எடுக்கல.
இப்போ 24ல் எலெக்ஷன்ஸ் வருது. ஸோ இந்த ஒரு விஷயத்த நிறைவேற்றி கொடுத்தா நான் உங்களுக்கு ஓட்டு போடுவேன் அப்படின்னு கட்சி பேர் வேணாம், இந்த ஒரு கோரிக்கை இந்த பிரச்சனையை தீர்த்து கொடுக்குறவங்களுக்கு ஓட்டு அப்படிங்கிற மாதிரி என்ன பிரச்சனை சொல்லுவீங்க?
ஓகே, கொஞ்சம் அப்ரோச்சபிளாக இருக்கணும். அப்ரோச்சே பண்ண முடியல அவங்கள. எந்த இஷ்யூக்குமே நிறைய இஷ்யூஸ் இருக்குது, பர்டிகுலர் இஷ்யூ இல்லை. பட் யாருமே அப்ரோச்சபிளாக இருந்தால் நம்ம எந்த இஷ்யூ வேணால் கொண்டு போகலாம். கொஞ்சம் நல்ல ரோட்ஸு, கொஞ்சம் ஹாஸ்பிட்டல், அந்த சானிடேஷன், அது ரெண்டும் இருந்தால் நல்லாயிருக்கும்.
சரி, இப்போ நீங்கள் இந்த எலெக்ஷனில் ஓட்டு போட போகிறேங்கிறீங்கல்ல, எதனால ஒரு கட்சிக்கு, எந்த கட்சின்னு சொல்ல வேண்டாம், அது உங்கள் விருப்பம், எதனால ஓட்டு போடுவீங்க?
ஆ
நான் ஓட்டு போடணும்னா இந்த விஷயம் செஞ்சு கொடுக்குறேன்னு சொன்னால் நான் ஓட்டு போடுவேங்கிற மாதிரி ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும் உங்களுக்கு?
மக்களுக்கு நல்லது நான் தான் ஓட்டு போடலாம் ப்ரோ.
எல்லா கட்சியும் அதுதான் ப்ரோ சொல்லுவாங்க.
ப்ரோ எல்லாம் சொல்லுவாங்க, ஒரு சில கட்சி செய்யல ப்ரோ. இப்போ நம்ம சீமானு அவரெல்லாம் சொன்னால் செய்வார் ப்ரோ.
ஆ
அதனால் அவருக்கு ஓட்டு போடலாம் ப்ரோ.
ஓட்டு போடுவீங்க. Okay bro.
ஆ.
இன்னும் எதுவும் முடிவு பண்ணலை. ஆனால் இன்னும் அந்த மாதிரி எதுவும் முடிவு பண்ணலை நான்.
என்ன சார், இப்போ 24 தேர்தலில் இந்த ஒரு வாக்குறுதியை நிறைவேற்றி கொடுத்தா இல்லை அந்த பிரச்சனையை தீர்த்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஏதாவது? இல்லை சார், கட்சி பேர் வேண்டாம்.
நான் கட்சி பேர் சொல்ல, தேவையில்லாத இஷ்யூ எதுக்கு?
இல்லை சார், மக்கள் பிரச்சனை அதை தீர்த்தா நல்லா இருக்கும்னு மக்கள் சார்பா.
எந்த அது அண்ணாமலை கேட்குற மாதிரி எந்த டிவி
Tamilmint sir. இல்லை இதை செஞ்சால் நல்லா இருக்கு.
செய்ய மாட்டாங்க, செய்யலை.
24ல் இந்த பிரச்சனையை தீர்த்து கொடுத்தா நல்லா இருக்கும்.
யாருமே தீர்க்கல சார் இது வரைக்கும்.
இல்லை அதான் ஏதோ பிரச்சனை அப்படின்னு எந்த எதை தீர்த்தா?
எல்லாமே பிரச்சனை தான், எல்லாமே பிரச்சனை தான். இது வரைக்கும் அவங்க எதுவுமே நல்லா செஞ்சதே இல்லை.
ஏதாவது ஒரு முக்கியமாக முன்னாடி இந்த ஒரு கோரிக்கை நிறைவேற்றினா நல்லா இருக்கும் அப்படின்னு ஏதாவது இருக்குங்களா சார்? ரோடு வசதியோ இல்லை ஹாஸ்பிட்டல் அந்த மாதிரி?
ஆமாம் சார், ஹாஸ்பிட்டலு எதுவுமே இல்லை. புஷ்பா நகர்லேருந்து ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று தூக்கிட்டாங்க. அதை கட்டுறேன்னாங்க, அந்த இதுவும் கட்டலை. எதுவுமே. அந்த பாதாள சாக்கடை தண்ணி அப்படியே அப்படியே நிற்கிது. ஹவுசிங் போர்டு ஃபுல்லாக நிற்கிது. ஹவுசிங் போர்டில் நாங்கள் எல்லாரும் போயிடுறோம். இங்கே சிட்ராசுன்னு ஒரு இருக்கார், அவர் மாவட்ட செயலாளராக திமுகவில். அதே மாதிரி அவர் தான் ஜெயிச்சிருக்காரு. அவரும் இது வரைக்கும் எந்த ஒரு இதுவும் நல்லது பண்ணல.
ஆனால் இப்போ 24 தேர்தலில் இந்த பிரச்சனையை தீர்த்தா அவங்க ஓட்டு போடுவோம், இல்லை இந்த பிரச்சனையை தீர்த்து கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை?
பவர் கட்டு நடக்குதுங்க. பவர் கட் அடிக்கடி நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. முன்ன மாதிரி அந்த அளவுக்கு இல்லை. ஒரு 8 ஹவர்ஸ் இல்லைனாலும் கொஞ்சம் ஃப்ரீக்வன்சி இருக்கு, அது கம்மி பண்ணணும்.
எங்களுக்கு ஆர்கே நகர் தானே நிறைய பிரச்சனை இருக்குது. மழை பெஞ்சா வெள்ளம் வருது, என்ன மழை பெஞ்சா வெள்ளம் வருது, அது சரியான முறையில் தீர்வு கிடையாது. என்ன அப்படின்றப்ப நாங்கள் எந்த பிரச்சனை ஒழுங்காக ஒன்றும் சொல்ல முடியாது.
ஐயா, நாடே பிரச்சனையில தான் ஐயா இருக்குது. நாட்டுக்காக ஓட்டு எப்படி போறதுன்னு அது அப்புறம். ஓட்டு வந்து முதல்ல நாட்டை திருத்துட்டோம், அப்புறம் ஓட்டு போடணும்.
ஓட்டு போகிறது மூலியமாக தான் திருத்த முடியும்னு சொல்கிறாங்க.
ஆமா, ஓட்டு போறது மூலியமா என்னுடைய அபிப்பிராயத்தை சொல்லிட்டா நான் சீமானுக்கு தான் போட போறேன். சீமான் வந்து ஓரளவு செய்யக்கூடிய ஆளு, தைரியமான ஆளு.
இப்போ 24ல் இந்த ஒரு பிரச்சனையை தீர்த்து கொடுத்தா இதை சால்வ் பண்ணால் நல்லா இருக்கும், அவங்களுக்கு ஓட்டு போடலாம் அப்படிங்கிற மாதிரி உங்கள் சைடில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா?
எல்லாமே பிரச்சனை தான். எந்த பிரச்சனை?
இல்லை, முக்கியமான ஒரு பிரச்சனை இதை இமிடியேட்டாக சரி பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும்
எக்கச்சக்க பிரச்சனை இருக்கு. அப்படின்னு பார்த்தா திடீர்னு கேட்குறீங்க. ஆக்சுவலாக இந்த தண்ணிலாம் நிற்கிது பார்த்தீங்களா?
என்ன சார்?
எக்கச்சக்கமாக தண்ணி நிற்கிது இல்லை, அதெல்லாம் வந்து சரியா தண்ணி நிற்கிது, அதெல்லாம் வந்து சரி பண்ணால் நல்லா இருக்கும்.
மழை காலத்தில் தண்ணி தேங்காம இருந்தா ஓகே.
பிரச்சனைனா பிரச்சனை பார்த்தாக்கா இந்த மது, அதுக்கப்புறமா பான் பராக்கு, சிகரெட்டு, இதை ஓய்ச்சாலே போதும், வேற எதுவும் தேவையில்ல. இதை ஓய்ச்சாலே தரையாக இருந்தாலும் சரி, சுகாதாரம் எல்லாமே நார்மலாக இடம். ஒரு குழந்தைங்க நடக்கிறது சேர்த்து மக்கள் நடக்கிற இடம், பொது இடங்கள் புதுசு புதுசாக எவ்வளவோ காட்டுறாங்க. அந்த இடம்லாம் மாசுபடுறதுக்கு காரணமே அந்த புகையில, சிகரெட்டு. ஒரு டீ கடையில் நிம்மதியாக நின்று டீ குடிக்க முடியல, எதுவுமே பண்ண முடியல. அப்போ அது எதுக்கு எடுக்குது நம்மள? சிகரெட்டு தான் பிடிக்கிறோம், நல்லா இருக்கிறான், பக்கத்துல நம்ம தானே அதை உள்ள சுவாசிக்கிறோம். இதுதான், வேற ஒன்றும் இல்லை.
24 தேர்தல் வரப்போகுது சார். அது இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணால் நல்லா இருக்கும், இல்லை இதை சால்வ் பண்ணுறேன்னு சொல்கிறவங்களுக்கு நாங்கள் ஓட்டு போடுவோம், அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்கா சார்?
அதான் இந்த புது பஸ் ஸ்டாப்பு ஒன்று வச்சுருக்காங்கல்ல, அது ரொம்ப லாங்காக இருக்குது. அது
இல்லை சார், எம்பி எலெக்ஷனில் ஏதாவது பிரச்சனைகள் அந்த மாதிரி?
அவங்க இது டீல் பண்ண மாட்டாங்களா?
இது வந்து எம்எல்ஏ ஸ்டேட் கவர்மெண்ட் பார்க்குற பிரச்சனை.
ஓஹோ, அப்படிங்களா?
என்னோட கான்ஸ்டியூன்சி பற்றி கேட்குறீங்களா, ஜென்ரலாக கேட்குறீங்களா?
இல்லை, ஜென்ரலாக ஓகே.
ஜென்ரலாக ரோட்ஸ் அண்ட் மெயினாக வந்து மழை பெஞ்சா தண்ணி தேங்காமல் இருந்தால் எந்த கட்சி ஒழுங்காக பண்ணுதோ அந்த கட்சி கன்ஃபார்மாக ஓட்டு போகும். It is not about DMK, பிஜேபியாக இருக்கட்டும், என்ன வேணா இருக்கட்டும். பட்
இல்லை, எம்பி எலெக்ஷனுங்கும் போது
ஓவரால்லாம் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான் மெயின். சென்னையை பொறுத்த வரைக்கும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து இன்னும் நல்லா மேம்பாடு பண்ணாங்கன்னா 100% வந்து எந்த கட்சி பண்ணுதோ அந்த கட்சி கன்ஃபார்மாக ஓட்டு போடுவோம்.
இப்போ இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணா நல்லா இருக்கும், ஓட்டு போடுறோம், நீங்க ஓட்டு போடுவீங்கல்ல, ஸோ இதை சால்வ் பண்றேன்னு சொல்றவங்களுக்கு ஓட்டு, அந்த மாதிரி ஏதாவது?
இதுதான் சால்வ் பண்ற பிரச்சனைனா புதுசாக ஒரு ஸ்கீம் ஒன்று அலா பண்ணலாம். அதாவது என்னன்னா, எல்லா ஆறு எல்லா இடத்தையும் நிறைய பிளாஸ்டிக்லாம் அதிகமாக டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்களா, வேஸ்டேஜ் எல்லாத்தையும் குப்பை நிறைய சேருது. பஸ்ல இருக்கிற குப்பை இப்போ அங்கதான் ஸ்நாக்ஸ் அதிகமாக பிளாஸ்டிக் ஐட்டம் வாங்குறாங்க. அதெல்லாம் சாப்பிட்டு பஸ்ல ஒரு டஸ்ட்பின் இருந்தால் நல்லா இருக்கும். சாப்பிட்டுட்டு குடிச்சிட்டு எல்லாமே தண்ணியில தூக்கி போறாங்க, அது வேஸ்டா போயிட்டு பிளாஸ்டிக் எல்லாமே வேஸ்ட் ஆகுது. அதனால பஸ்ல ஒரு டஸ்ட்பின் இருந்தால் நல்லா இருக்கும்.